ஆமாம், இப்போ வள்ளலார் என்ன, அவருடைய வருகையில் சிறப்பு என்ன, அதை நாம் புரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
வள்ளலார் ஏன் சுத்த சன்மார்க்கத்தை தனியாக ஆரம்பித்தார்? வடலூர் பெருவெளியில் தனியாக கோயில் கட்டினார். இது ஏதோ சொல்ல வர்றார், அதுக்காக தானே.
ஆமா.
எத்தனையோ ஞானிகள் வர்றாங்க, வந்திருக்காங்க. அந்த வழியாக தான் வள்ளலாரும் முருகப்பெருமானை வழிபட்டார், சிவபெருமானை வழிபட்டார், எல்லாரையும் வழிபட்டார். ஆனால் கடைசியில் அற்பெருஞ்சோதின்ட்டார் ஒரே ஒரு வார்த்தையில். ஏன் இந்த மாதிரி சொன்னார்?
சரி.
ஒரு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் எப்படி ஆரம்பத்தில் இருந்தாங்களோ அப்படியே தானே கடைசி வரையும் இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் வள்ளலார் மட்டும் முருகன் சொன்னார். அப்புறம் திருவொற்றியூரில் பல வருஷம் சென்னையில் இருக்கிற திருவொற்றி வழிபட்டார், சிதம்பரத்தில் இருந்தார். அப்புறம் அங்கே தனியாக வந்துட்டார். கருங்குழியில் தனிப்பட்ட இடத்துல ஒரு கிராமத்தில் 9 வருஷம் இருந்தார். அப்புறம் வடலூரில் ஒரு 4-5 வருஷம் இருந்தார். திருப்பி மேட்டுக்குப்பம் போயிட்டு தனியாக இருந்தார். ஏன் அவர் கோயிலே இருந்திருக்கக்கூடாது? இதுலேயே திருவொற்றியூரும் வழிபட்டார், முதல்ல கந்தக்கோட்டை வழிபட்டார், அப்புறம் சிதம்பரம்.
ஆமா ஆமா.
அப்படியே சைவ சமயத்திலேயே இருந்து எல்லா ஞானிகளும் சொன்னார், அதே மாதிரி தான் சொல்லிகிட்டே வந்தார். அதுக்கெல்லாம் புல் ஸ்டாப் வச்சிட்டாரு.
அது
புல் ஸ்டாப் வச்சார். இவர் தனியாக ஒரு உருவம் இல்லாத ஒரு கோயில் கட்டினார் இல்லையா?
ஆமா ஆமா.
வெறும் ஜோதி மட்டும் ஏற்றி.
சிற்சபை பொற்சபைன்னு.
சரி, சத்திய ஞான சபை பொதுவாக.
சரி சரி.
அது ஏன் அதை ஏற்படுத்தினார், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா.
சத்திய ஞானம்ன்றது தான் நீங்கள் நான் எல்லாருமே ஒரு அறிவு தாங்க. நம்மளாம் வந்து இப்போ நீங்கள், நான் முருகானந்த ஐயாவை பார்க்க வர்றேன், பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் ஒரு முறை வர்றீங்க, அடியனை பார்த்து போகிறீங்க.
ஆமா.
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டோமா? பார்த்துட்டோமா? பார்த்துட்டோமான்னு கேட்குறேன்.
இல்ல பாக்கல.
இல்லைங்க, நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து உங்களை பார்த்தேன்.
சரி
நீங்கள் ஒரு முறை சென்னைக்கு அங்கேயோ வந்தீங்க, இங்கே வந்து பார்த்துட்டு போனீங்க.
சரி.
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டோமா?
சரி, பாத்துட்டோம்.
பார்த்துட்டோம் இல்லைங்களா? இல்லை இல்லை, நீ முருகானந்த ஐயாவை அவர் மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஆஹா.
அடியேன்னு என்ன நான் மட்டும்தான் உணர முடியும். என்னை வந்து இன்னொருத்தர் பார்க்குற மாதிரி செய்ய முடியாது. உங்களை நீங்கள் யாருக்கும் காட்டி கொடுக்க முடியாது.
சரி.
முருகானந்த ஐயான்னா அந்த முருகானந்தம் நீங்கள் மட்டும்தான், உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சாட்சி.
அப்போ நம்ம பார்த்தது யாருன்னா அது மனிதன் கிடையாது, அது ஒரு தத்துவம்.
ஆமாம்.
நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாம்பார், பூரி, அதுதான் தன்மாற்ற நிலை அடைந்து தாய் தந்தைக்குள்ளே போய் அதுவே செல்லாக மாறி, அதுவே கருமுட்டையாக மாறி, அது இணைந்து இன்னொரு மெஷினை உருவாக்கி கொடுத்துருச்சு.
ஓஹோ.
இது ஒரு மெஷின் தான்.
சரி.
மாயா இயந்திர தனு அப்படின்றாரு சிவஞான போதத்தில் மெய்கண்டார்.
ஆ.
இது மெஷின் சொல்லிட்டு ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி சொல்கிறார்.
ஓஹோ.
இது ஒன்றும் இல்லை, இது மெஷின் இயங்கிக்கிட்டு தானே இருக்குது உடம்புல உறுப்பெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதை இயங்கிட்டே துடிச்சிக்கிட்டே இருக்குல்ல, ஒரு மணி நேரத்துக்கு 72 முறை பம்ப் பண்ணுதில்ல, அது ஒரு மெஷின் தானே.
ஆமாங்க ஆமாம்.
அப்போது இது ஆட்டோமேட்டிக், இதுக்கு வந்து இதே தேவையில்லை, எந்த ஒரு பெட்ரோலு, டீசலு, ஓட்டுநரு, ஆப்ரேட்டர்லாம் தேவையில்லை.
ஆமாம். சரி.
எல்லாமே கடவுள் தான்.
ஓஹோ.
இந்த உடம்புல 200 வகையான மெயினான மிஷினுக்கு மேலே இருக்குது. இது ஒரு மிஷின். இதில் வந்து நீங்கள் சாப்பாடு போட்டீங்கன்னா அந்த மிஷின் அந்த சாப்பாடு 200 வகையான செல்லாக மாறுது.
ஓஹோ.
எலும்பு அது தனி செல்லு, மூளை தனி செல்லு, இதயம் தனி செல்லு, எல்லாம் போக கடைசியில் விந்து செல்லாக மாறுது.
ஓஹோ.
அதே பெண்கள் சாப்பிட்டா அது கருமுட்டையாக மாறுது.
சரி.
எல்லா செல்லாக மாறி இதுவும் ஒரு செல்லு தான். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. மிஞ்சி போகிறது அதிகபட்சம் வந்து பெரும்பாலும் மலமாக வந்துடுது. இது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து புரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு, ஃபேட்ஸு, இதெல்லாம் போக மினரல்ஸு, விட்டமின்ஸு, எல்லா மினரலும் அதில் இருக்குது. எந்தெந்த உறுப்புக்கு எது எது தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக அது கம்ப்யூட்டரைஸ்டு. இது எல்லாம் வந்து உங்களை நம்மளை கேட்டால் நடக்குது.
ஆமாம். தானே நடக்குது.
எல்லாம் தானியங்கி மெஷின் இது. அதாவது 1000 சிப்காட் தொழிற்பேட்டைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
1000 ஒரு தொழிற்பேட்டையில் 1000 கம்பெனிக்கு மேலே தான் இருக்கும்.
ஆ.
ஒரு கம்பெனியில் 10 மிஷினு, 50 மிஷின், 100 மிஷின் ஒன்று இருக்கும். அந்த கம்பெனி தரத்தை பொறுத்து இருக்குது.
அதான்.
அது சேர்ந்தது ஒரு தொழிற்பேட்டை. ஒரு தொழிற்பேட்டையில் 20,000 பேர், 50,000 பேர், 1,00,000 பேர் கூட வேலை பார்க்கலாம்.
ஆ.
அந்த மாதிரி 1000 தொழிற்பேட்டை சார்ந்தது தான் இந்த மிஷின்.
ஆமாம்.
இந்த தொழிற்பேட்டை இந்த மிஷினை பற்றி படிக்கணும்னா 10-20 டன்னு லாரி புக்கு இருந்தால் கூட இன்னும் முடியல.
ஆ.
அவ்வளவு அற்புதங்கள் நடக்குது.
இது ஒரு மெஷின் தான்.
சரி.
இந்த மெஷினுக்குள்ளே போட்ட சாப்பாட்டில் அதில் ஒரு சிறு கூறு வந்து செல்லாக மாறுது, 200 வகையான செல்லாக மாறுது. அதில் ஒரு டைப் ஆஃப் செல் தான் விந்து செல்லாக மாறுது.
சரி.
அதுக்குள்ளே ஒரு உணர்வு வந்துடுது இல்லை, அனுபவிக்கிற உணர்வு.
ம்.
அந்த செல்லுக்குள்ளே அது கருமுட்டையோடு சேர்ந்து 10 மாதம் கழிச்சு வெளியில் வரும்போது அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கிற ஒரு மையம் அதில் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அந்த மையத்தை பார்க்க முடியாது.
ஓஹோ. ஆ.
நீங்கள் அதுக்கு மேலே போத்தன இந்த இதுதான் இந்த உடம்புன்றது உணவனுடைய தன்மாற்ற நிலை.
சரி.
ஆக இது வந்து முருகானந்த மையம் கிடையாது.
ஆ.
அதை முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும். ஆமாம்.
நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதை பாருங்கள், இதுதாங்க குரு போட்டோம், இது அங்கே நிற்கிறேன் பார், அது அங்கே நிற்கிறேன் பார், அதுதான் நான்.
ஆ.
புரியுதுங்களா?
சரி.
இது சோத்து குப்பை தான், அது வேற ஒன்றும் கிடையாது.
ஆ.
உள்ளது உள்ளபடி சொல்கிறாங்க.
அதான் அதான்.
மணிவாசகர் என்ன சொல்கிறாரு? மலம் சோறும் 9 வாயிற்குடிலை, முடிஞ்சு போச்சு.
ஆ. சரி.
அவராவது மாயா இயந்திர தனு அப்படின்ட்டார்.
ஆ.
இது வந்து ஒரு மாயையலான ஒரு பிசிக்கல் பாடி மெஷின்ட்டார்.
சரி.
ஆனால் மணிகவாசர் அசிங்கமாக சொல்கிறார்.
ஆ.
மலம் சோறு இதுதான் இந்த உடம்பு.
ஆ.
மலம் சோறும் இதில் 9 ஓட்டை இருக்குது.
ஆ.
எங்கும் புழு மூடி. எவ்வளோ கேவலப்படுத்தி சொல்கிறார் பாருங்க.
அதான் அதான்.
உண்மையை உள்ளபடி சொல்கிறார்.
ஆ.
காலையில் எழுந்த உடனே சில பேருக்கு, எல்லாருக்குமே நாத்தடிக்கும் வாயி.
ஆ.
சில பேருக்கு டேய் என்னடா இது கப்படிக்கிறா, பல்லு வந்துட்டு வந்து பேச மாட்டியா அப்படின்னுவான்.
ஆ.
அவ்வளோ நாத்தடிக்கும்.
சரி.
இந்த உடம்பு நாத்தம் பிடிச்ச உடம்பு தான்.
ஆ.
குளிக்கலைன்னா நாத்தடிக்கும்.
ஆமாம்.
சில பேர் குளித்தாலும் குப்புன்னு வியர்வை வரும். அவங்க உடம்ப கிட்டவே சில பேருக்கு அது ஒரு இது மாதிரி தான் நாத்தடிக்கும்.
ஆமாம்.
இது வந்து நாற்றம், துர்நாற்றம் நிறைந்த இந்த உடம்பு நானு நானு என்ற வரையில் ஆன்மீகத்துக்கு அங்கே வழியே கிடையாது.
சரி.
ஆன்மீகம்னு என்ன? ஆன்ம அகம் அறிதல், இதுதான் ஆன்மீகம்.
ஓ.
ஆன்ம அகம், அகம் அறிதல். அகம்னா என்ன? சுயம்.
சுயம் உள்ள.
நீங்கள் சுயம்னா அதான் நானுன்னு சொல்ல இல்லைங்களா?
ஆமாங்க.
அதை தான் சுயன்றது. நான்றது என்னென்ன? அது வந்து அகச்சுட்டு.
ஆ.
இலக்கணத்தில் நானுன்றது என்ன? உங்களை நீங்களே பிறகு சுட்டி காட்டுதல், அகச்சுட்டு. நான்ன்றது அகச்சுட்டு.
ஆ.
அவன் அவள்ன்றது சேய்மை சுட்டு. நீன்றது முன்னிலை சுட்டு. அதுதான் நான்றது. இது வந்து இலக்கணம். ஆனால் நானுன்றது என்ன?
இந்த நானுன்றது என்ன? இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கின்ற ஒரு நிலையம்.
ஓஹோ. ஆ.
இன்பத்தையும் துன்பத்தையும் வேற என்ன இருக்கு?
ஆமாம்.
கனவுலையும் உங்களுக்கு இன்ப துன்பம் இருக்குது,
ஆ.
விழிப்பு நிலையிலையும் இன்ப துன்பம். ரெண்டே அனுபவத்தை ரெண்டாக பிரிக்கலாம், அவ்வளோதான்.
சரி.
இன்பம் துன்பம். ஒரு நாணயம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
நாணயத்துக்கு ஒரே பக்கம் இருக்கிற நாணயம் இருக்குமா?
இருக்காது.
ஒரு நாணயம்னா ரெண்டு பக்கம்.
அதான்.
அதே மாதிரி இந்த உலகத்தில் கிடைக்கிற அனுபவங்கள் இரண்டாக பிரிக்கப்படுகிறது, இன்பம் துன்பம். இது ஏன் வருது?
ஆமாம்.
நாம் செய்கிற செயல் அது ரெண்டாக பிரியுது, நல்வினை தீவினை.
ஆ.
இதனால் நமக்கு தொடர்ந்து பிறவி வந்துட்டுருக்கு. ஆக அந்த அனுபவத்தில் துன்பம் இருக்கக்கூடாது, இன்பம் மட்டும்தான் நம்ம விரும்புகிறோம்.
ஆ. ஆ.
ஒரு நாய் கூட துன்பத்தை விரும்புமா?
விரும்பாது.
எல்லா உயிருக்கும் அவான்னு ஒன்று இருக்கும். அவா எல்லா உயிருக்கும் அவா.
ஆஹா.
அது அவா என்னன்னா தான் இன்பமாக இருக்கணும்னு தான் அந்த அவா இருக்கும்.
ஆ. சரி.
ஏதோ ஒரு வகையில் இன்பமாக இருக்கணும்.
ம்.
சினிமாவுக்கு போகணும், அந்த ஹோட்டலில் போய் மசாலா தோசை சாப்பிடணும், இப்படி அது ஏகப்பட்ட இன்பம் இந்த உலகத்தில் அவைலபிள்.
ஆ. ஆமாம். ஆ.
என்னென்ன போகம் இருக்கோ அத்தனை போகமும் இந்த உலகத்தில் கிடைக்கும்.
ஆ.
ஆனால் அந்த போகத்தினுடைய மறுபக்கம் என்ன? தலைன்னா பின்பக்கம் முன்பக்கம், முன்பக்கம் முகம் இருக்குது, பின்பக்கம் நமக்கு தெரியுதா?
ம். சரி அது.
முகத்தை கண்ணாடியில் அது கூட கண்ணாடியில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ.
பின்பக்கத்தை பார்க்கணுன்னா ரெண்டு கண்ணாடி வேணும், அதுவும் கரெக்டாக வச்சு பார்த்தா தான் தெரியும்.
ஆ. ம்.
பின்பக்கம் தெரிகிறதே இல்லை, முன்பக்கம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம். ஆ.
முன்பக்கம் தான் நமக்கு நல்லா தெரியுது இன்பம். ஆனால் இன்பத்தினுடைய மறுபக்கம் துன்பம்.
ஆ.
இந்த உலகத்தில் நீங்கள் எந்த இன்பத்தை அனுபவித்தாலும் அடுத்து சில நாட்கள்லேயோ சில மாதங்கள்லேயோ சில வருடங்கள்லேயோ அல்லது அடுத்த பிறவிலோ அது அப்படியே தோசை திருப்பி போடும்.
ஆ.
ஏன்னா இந்த இன்பங்கள் எல்லாமே மாயை சம்பந்தப்பட்டதே தவிர அதில் உண்மை கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அதில் உண்மை கிடையாது.
சரி.
இதுக்கு ஒரு உதாரணம், வடிவேலு ஒரு படத்தில் பஸ்ஸில் உட்காந்து இருப்பான்.
ம்.
ஒருத்தன் மல்லிப்பூ வாங்கி மல்லிப்பூ வாங்கின்னு ரொம்ப தொல்லை கொடுப்பான்.
ஆஹா.
பார்த்தீங்களா அந்த சிரிப்பை?
பார்த்து மறந்துட்டு பார்க்கல வடிவேலு.
அது இந்த பக்கம் சீட்டில் வந்து உட்காந்துக்குவான்.
சரி.
அவன் அந்த விட மாட்டான், அங்கேயும் வருவான்,
ஆ.
நடுவில் உட்காந்துக்குவான்.
ஓஹோ.
அப்போ விட மாட்டான், வாங்கிக்க சார் வாங்கிக்க சார், 50 ரூபா 50 ரூபா மல்லிகை எனக்கு வானான்னா கூட விட மாட்டான் அவன்.
ஆ.
பஸ்ஸுக்குள்ளே நேரிய ஏறி வந்து தொல்லை கொடுப்பான்.
சரி.
இவன் என்ன பண்ணுவான், டிரைவருக்கு ஒரு ஃப்ரீயாக ஒன்று கொடுத்துருவான்.
ஆ.
அவன் டிரைவர் ஐயோ வாங்கி தான் தொலையான்வான்.
வேறு வழியே இல்லாமல் அவன் தொல்லை தாங்க முடியாம ஒன்று வாங்கிடுவான்.
ஆ.
நல்லா பெருசாகிறத பார்த்து
அது
நல்லா உருண்டையாக இருக்கும், பந்து மாதிரி மல்லிப்பூ சுற்றி வச்சுருப்பான்.
சரி. ஆ.
கொடுத்துட்டு ஓடி போயிடுவான் அவன்.
ஆ.
இவன் பிரிப்பான், உள்ள அப்படியே மொத்தம் காகிதம் தான் இருக்கும்.
ஆ. ஆஹா.
ஒரு காகிதம் பந்தை செஞ்சு அதுக்கு மேலே லைட்டாக பூ சுற்றி வைப்பான்.
அது
உள்ள ஒன்றுமே இருக்காது.
ஒன்றும் இருக்காது.
அதே தான் நாம் அனுபவிக்கிற இன்பங்கள் எதுலேயுமே உள்ளே வந்து சத்து பொருள் கிடையாது, அது வந்து அசத்து பொருள்.
ஆமாம். ஆ. ஆமாம்.
இப்போ லட்டு இருக்குது,
இல்லை, நான் நிறைய பார்த்தேன், இன்பமா போறது கடைசி துன்பத்துல முடியுது.
ஆமாம், அது அப்படி முடியுது. அப்படி நீங்கள் நம்ம ஒரு திருமணத்துக்கு வர்றோம் இல்லைங்களா, இதுக்கோசரம் தான் நம்ம கோடிக்கணக்கான பிறவியை கடந்து இப்போ தான் அதை உணர முடியுது.
ஆமா. ஆமா ஆமா.
ஏன்னா கனவு காணும்போது ஒருத்தன் கனவுல வந்து நம்மளை கத்தியில் குத்த கொலை பண்ண வர்றான்.
ஆ. ம்.
ஓடு ஓடு ஓடுன்னு உயிருக்கு பயந்து காப்பாற்றுன்னு ஓடுறான்.
ம்.
2 மணி நேரமாக ஓடுறோம்.
ம்.
கடைசியில் வந்து ஒரு சந்தில் போய் மாட்டிக்கிறோம்.
ஆ.
போகிறதுக்கு வழி இல்லை.
ஆ.
ஓங்கி ஒரு குத்து குத்துறான் கத்தியில்.
ஆ.
ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு கத்திறீங்க.
சரி. ஆ.
கடைசி மூமெண்ட்டில் கத்திறீங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு வேர்வா வேர்த்து கொண்டு போயிது. 2 மணி நேரமாக ஓடு ஓடு ஓடுன்னு பயந்து ஓடுறீங்க.
ஆ.
இதெல்லாம் கனவுல வந்து எல்லா மெய்யாலுமே அனுபவிக்கிறீங்க.
ஆ. ம்.
கடைசியில் கத்தும் போது ஒரு பக்கம் கத்தி முடிக்கிறீங்க.
ஆ.
பட்டுன்னு உங்கள் முதுகு மேலே ஒரு அறை விழுது. உங்கள் வீட்டுக்காரம்மா எழுந்து கூப்பிட்டு, ஏங்க என்னங்க இந்த பழக்கம், எப்பத்தில் இந்த பழக்கம், தூக்கத்தில் போய் பேசுகிறீங்கன்ட்டு.
ஆ.
அப்போது நீங்கள் இதுவரையில கண்டது என்ன?
ஆ.
கனவு. அப்போ பொய் தான், பொய் தானே,
கனவு பொய்தானுங்க, சந்தேகமே இல்லை.
பொய் தான். ஆனால் நீங்கள் அனுபவிச்சது வந்து கனவுலையும் மெய்தான்.
ஆ.
சரி, இப்போவாவது அந்த அனுபவத்தை மறக்க முடியுமா?
முடியாது.
அனுபவிச்சது அனுபவிச்சது தான், அதை வாபஸ் வாங்க முடியாது.
ஆமா ஆமா. ஆ.
இன்னும் கூட அந்த உங்களுக்கு இதயம் லேசாக பீட்டிங் இருக்கும், வேகமாக துடிக்கும்
ஆமா.
அந்த கடைசி மூமெண்ட்டில்.
ஆஹா.
அப்போது கனவு தான், பொய் தான், அந்த மாதிரி ஒன்று நடக்கலை. இருந்தாலும் நீங்கள் வந்து துன்பத்தை அனுபவிச்சிட்டீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இதுதான் மாயை.
ஆ.
இந்த மாயை தான் அதே மாதிரி தான் இப்போ ஒரு லட்டு சாப்பிட்றீங்க, திருநெல்வேலி அல்வா சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த அல்வாவுக்கு அறிவு உண்டா?
மாயில சிக்கிட்டு.
ஆ.
அல்வாவுக்கு அறிவு உண்டா?
இல்லை இல்லை, அறிவில்லை.
அதுக்கு இருக்கிற தன்மை இனிப்புத்தன்மை, அந்த இனிப்புத்தன்மை அதுக்கு தெரியுமா?
ஆ. தெரியாது.
தெரியாது. ஆக அதுக்கு அறிவு கிடையாது, அதனுடைய தன்மைக்கு அறிவு கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் அனுபவிக்கிற ஆள் யாருன்னா அதுதான் அறிவு.
அறிவு.
அந்த அறிவுக்கு எந்த பேரும் வைக்க முடியாது.
ஓஹோ.
அதுக்கு முருகானந்தன்னு பேர் வைக்க முடியாது, முத்தப்பண்ணு கூட பேர் வச்சிருக்கலாம்.
சரி.
அது உங்கள் அப்பா வச்ச இஷ்டம், அது கற்பனை.
ஆ. ம்.
ஆக மனிதன் வந்து பெயரில்லா மனிதன் தான்.
ம்.
அவனுக்கு எந்த பெயர் வச்சிங்களன்னா அது உங்களுடைய கற்பனை, ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக.
ஆ. ஆ.
அதுக்கு எந்த பெயரும் கிடையாது.
ஆமாம்.
உங்களுக்கு முருகானந்தான் பேர், உங்கள் ஆன்மாவுக்கு தெரியுமானே தெரியாது.
தெரியாது. ம்.
நீங்கள் அந்த கற்பனையை அப்படியே தக்க வச்சுக்கிட்டீங்க, அவள் தான்.
ஆ.
ஆன்மாவுக்கு தெரியாது, அதுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
ஓஹோ. ஆ.
ஏன்னா அதுக்கு பேர் வைக்க முடியாது,
ஆமாம்.
அதுக்கு பேர் வைக்க முடியாது.
அது அதான்.
அந்த மாதிரி. அதனால் ஆக அறிவில்லாத ஜடப்பொருள் அறிவே வடிவான ஒரு ஆன்மாவுக்கு எப்படி இன்பத்தை கொடுக்க முடியும்?
ம். ஆ.
கொடுக்க முடியாது. ஆனால் இன்பமாக இருக்க.
இருக்கு.
அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டா மசாலா தோசை பிரமாதமாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது.
ஆ.
தான் அந்த ஆவின் நிறுவனம் தான் அங்கே ஐஸ்கிரீம் விற்கிறான், 75 ரூபா அந்த ஐஸ்கிரீம்.
ஆ.
சாப்பிட்டா சொர்க்கத்தை காட்டும்பா, நீ வா அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்றீங்க.
ஆ.
ஆமாம்பா, என்ன இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் போச்சே, நீ ஏன் நீ முன்னாடியே சொல்லலை?
ஆ.
சொர்க்கத்தை காட்டுது இல்லை.
காட்டுதுங்க. ஆ.
அதுதான் அந்த எப்படி கனவுல நாம் அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி விழிப்பு நிலையிலேயும் மாயை வேலை செய்யும்.
அது அது.
விழிப்பு நிலையில செய்கிற வேலை வந்து ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யுது.
சரி.
ஆக இந்த மாதிரி இன்ப துன்பம் இது தொடர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா அந்த ஆன்மா என்றும் உள்ளது.
ம். ஓஹோ.
அந்த ஆன்மான்றது அது வந்து அதுவும் கடவுளும் சேர்ந்து தான் இருப்பாங்க.
ஆ.
அது கடவுள் வேறு இல்லை, அது வேறு இல்லை.
ஆ.
அந்த ஆன்மான்றது கடவுளே வாழ வருகின்ற ஒரு நிலை தான் ஆன்மா.
ஓஹோ.
கடவுளே அனுபவ ரீதியாக இந்த பேரின்பத்தை அனுபவிக்கணும்னு வர்ற ஒரு நிலை தான் இந்த ஆன்ம நிலையம்.
ம். ஆன்ம நிலையம்.
அதனால் அந்த அனுபவம்ன்றது அது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் ஒன்றும் தடுக்கவே முடியாது,
சரி. முடியாது.
அது முடியவே முடியாது. அது வந்து போயிட்டு தான் இருக்கும்.
ஆ. ஆ.
இப்போ பூமி எப்போ சுற்ற ஆரம்பிச்சதோ சுற்றினே தானே இருக்கேன்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதை தடுத்து நிப்பாட்ட முடியுமா?
முடியாது முடியாது.
நிப்பாட்டினா நம்ம எல்லாரும் செத்து போயிடுவோம்.
முடிஞ்சது. கதை முடிஞ்சது.
அதனால் அது வந்து அது அனுபவம்ன்றது ஒரு காலம் ஒரு நொடி கூட அனுபவம் இல்லாமல் இருக்க முடியாது.
ஓஹோ.
அப்போ அந்த அனுபவம் இன்பம் வரும்போது ஓகே, துன்பம் வந்தால் வேணான்ற
ஆ.
துன்பத்தை யாராவது விரும்புகிறோமா?
ஆஹா, போறது இல்ல.
அந்த இது கையேந்தி பவனில் அருமையான போடுற அந்த இது, அந்த பானிபூரி சூப்பராக இருக்குது. வீட்டுக்கு வந்தால் தான் தெரியுது அது பழைய எண்ணெயில் போட்டான். நடு ராத்திரியில் வயிற்று வலி கீழே புரள்றீங்க.
ஆமா.
அவங்க அங்கே சாப்பிடும்போது நல்லா இருந்ததுல.
கடைசியில் தான் தெரியுது.
இப்போ நீங்கள் அந்த துன்பத்தை ஏற்றுக்க முடியுதா? அப்போ இன்பத்தை மட்டும் விரும்புகிறோம், துன்பத்தை யாரும் விரும்புறதில்லை. என்ன காரணம்னா, நாம் இந்த பூமிக்கு ஒவ்வொரு உயிர் வரும்போதே நீ இன்பமாய் இருப்பாயாக என்பதான் அனுப்புகிறார் கடவுளே.
ஓஹோ.
கடவுளுடைய அந்த ஒரு ஆசீர்வாதமே இன்பமாய் இருப்பாய்ன்னு தான் அனுபவிக்கிறார். ஆனால் அந்த இன்பம் உண்மை இன்பமா அப்படின்னா அதுதான் இல்லை.
இல்ல, போலித்தனமான இன்பமா போச்சு.
அது பொய்யான இன்பம். ஏன் அப்போ ஏன் கடவுளுக்கு தெரியாத இந்த பொய்யான இன்பத்தில் ஏன் அவன் வச்சிருக்காருன்னா, அது ஒரு ப்ராசஸ். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் மெய்யான ஒரு இன்பத்தை எக்காலம் அனுபவிக்கணும். அதுக்கு வந்து தடையே கிடையாது. அது இவ்வளோ காலம் அந்த பொய்யான இன்பத்தை அனுபவிச்சுட்டோம். இந்த மனித பிரிவிலிருந்து மெய் உண்மையான சச்சிதானந்தத்தை அனுபவிப்பது இது வந்து வெளியிலேருந்து வர்றது கிடையாது. மற்ற எல்லா இன்பமும் நீங்கள் கையில் காசு. ஹலோ,
சொல்லுங்க. கையில் காசு, வாயில் தோசை.
காசு இருந்தால் உள்ளே விடுவான்.
ஆமா ஆமா.
நீங்கள் வாயில் மசாலா தோசைன்னு சொன்னால் வந்துருமா?
வராது.
காசு இருக்குதான்னு பார்ப்பான். இல்லைன்னா அடி தப்பி தவறி சாப்பிட்டு பில்லு கொடுக்கலன்னா மாவாட்ட விட்டுருவான்.
ஆமா.
அப்போ காசு இருந்தால் தான் இந்த உலகத்தில்.
இப்ப நம்ம ஒரு சாப்பாடு போடுறோம், அப்பா படிக்கிறோம், கடவுள் படிக்கிறோம், இப்படியே போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
இதுக்கு முடிவு எதுக்கு முடிவானது இந்த விஷயம்?
நீங்கள் சாப்பாடு போடுறது மிகப்பெரிய ஒரு தர்மம், புண்ணியம். அந்த ஒரு புண்ணிய பலன் சேர சேர தான் உங்கள் நம்ம கடவுள்கிட்ட நெருங்க முடியும். எதுக்குன்னா அந்த உள்ளன்போடு நம்ம பசியாற்ற வைக்கிறோம்னா உள்ளபடி பசித்த ஏழைகளுக்கு நம்ம கொடுக்குறோம். கொடுக்கறது யார் கொடுக்குறோம்னா ஆண்டவருக்கு தான் கொடுக்குறோம், கடவுளுக்கு தான் கொடுக்குறோம். கொடுக்கப்படும் பொருள் எதுன்னா அந்த சோறு கூட கடவுள் தான். அதாவது ஆகாரத்தின் ரூப சொரூபங்கள் கூட கடவுளுடைய ஏகதேச ரூப சொரூப சுபாவம் தான். ஆக என்னுடையதுன்ற எண்ணம் அணுவளவு இருந்தாலும் அங்கே புண்ணியத்தினுடைய ரேஷியோ குறைஞ்சிரும்.
இருக்கும், ஆனால் ரேஷியோ குறைஞ்சிரும்.
குறைஞ்சு.
நான் தான் செய்கிறேன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா, அவர் நமக்குள்ள இருந்து செய்யறாருன்னு சொல்றோம்.
முழுமையாக. ஆமாம், அதனால் அதாவது நான் தான் செய்கிறேன் அப்படின்ற எண்ணம் இருக்கும்போது அது வந்து ஒரு 20% 30% தான் இருக்கும்.
ஆஹா.
மிச்சம் அந்த நானுன்றது அந்த அந்த ஆணவ மனம் வந்து மிச்சம் 80% புண்ணியத்தை அழிச்சிரும்.
ம்.
ஒன்று. இன்னொன்று, நான் செஞ்சேன்னு அது அப்போவே மறந்துடணும்.
நான் வரும்.
நான் செஞ்சேன், நான் அவனுக்கு அதை செஞ்சேன்பா, அவன் வந்து நன்றியே இல்லாத போயிட்டான்பா, நான் நான் இல்லைன்னா அவன் இந்த நிலைக்கே வர முடியாது, வந்திருக்க முடியாது.
ஆ. கண்டிப்பா. ஆ.
அவன் நன்றி நினைக்க மாட்டான்பா.
ஆ.
அங்கே தான் பிரச்சனையே உதவி. நான் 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 ஒருவன் உதவி பெறணும். இப்போ நான் வந்து ஒரு உதவி பெறணும், அந்த உதவி உங்ககிட்ட பெறணும்னா ஆல்ரெடி கடவுளுடைய ஆணை இருந்தால் தான் நீங்களும் உதவி செய்வதற்கு வாய்ப்பை கொடுப்பாரு, எனக்கும் அதை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆ. ஆ. ம்.
அதனால் ரெண்டு சேர் சைடில் இருந்தும் அந்த உள்ளொளி தான் வந்து உதவி செய்யுது.
ஓஹோ.
எல்லாத்துக்கும் காரணம், காரண காரியம் காரியம் எல்லாமே அந்த இறைவன் தான்.
ஆ.
நம்ம பங்குன்றது ஒன்று கிடையவே கிடையாது.
கிடையாது, கிடையாது.
என்னுடைய பொருள் நீங்கள் எதை சொல்லுவீங்க?
எதையுமே சொல்ல முடியாது.
எது எந்த அந்த பொருள் ஆகியிருக்கிறது இறைவன் தானே.
ஆமா, ஆமா.
ஆக இது கற்பனை தான். மற்றெல்லாம் என்னுடையது என்பது கற்பனை தான்.
ம்.
அதனால் நானும் என்னுடையது என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
எல்லாமே இறைவனுடைய. நாம் அனுபவிக்கிற எந்த ஒரு இன்ப துன்பத்தையும் கூட அனுபவிக்கிறது எதுன்னா இறைவனே. இறைவனாகவும் தனியாக இருக்கார். அந்த இடத்துல இருந்து வெளியில் வர முடியாது, அவர் அங்கேயே இருப்பார்.
அதான் அதான்.
அவரே ஜீவனாக இருந்து தான் தான் இந்த ஜீவனாக இருக்கிறார் அப்படின்றத தன்னை தானே மறைச்சிக்கிறார்.
ஆமா.
தன்னை தானே மறைச்சிக்கிட்டு கடவுள் நிலையிலிருந்து பிரிந்து நாம் ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி ஒரு மாயத் தோற்றத்தை அவருக்கு அவரே ஏற்பட்டு அவரே தான் அவஸ்தைப்படுறார்.
ஆ. ஆ.
இப்போ எனக்கு ஐயோ 10 வருஷமாக அந்த வயிற்று வலி, வயிற்றுல பெரிய பிரச்சனை இருக்கே, 10 வருடமாக படாத பாடுபடுறேன், பார்க்கா போகாதா ஏறி இறங்காத ஆஸ்பத்திரி இல்லை, 20 டாக்டரை மாற்றிட்டேன்,
ஆ. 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 அதான் அதான்.
ஒரு ஃபார்மசியே என் வீட்டில் இருக்குது, மூட்டை மூட்டையாக சம்பாதிச்ச பணத்தை போய் கொடுத்துட்டேன், இருந்தாலும் குணம் இல்லை, இவ்வளோ இவ்வளோ துன்பத்தில் சிக்கிக்கிறேன்னு புலம்புறாருல ஒருத்தர்.
ஆ. ம். ஆமாமா.
அந்த புலம்புறதே இறைவன் தாங்க.
ஆ.
ஆனால் இதுக்கு அப்பால அவர் வந்து அன்பு சத்துவமும் அது தனியாகவும் இருப்பார்.
ஆ. ஆ.
அந்த நிலை பேர் ஏக நிலை. அது வந்து எதனாலும் டிஸ்டர்ப் ஆகாது.
ஆனால் அவர் அனுபவத்துக்குன்னு வரும்பொழுது அவரே வெளியில் ஒரு ஜீவனாக வர்றார். அதனால் இறைவனையும் அவருடைய திருவருளும் தான் எல்லாமா இருக்குது. நம்ம உடலாக இருக்குது, நம்முடைய மனமாக இருக்கிறது, நம்முடைய உயிராக இருக்கிறது, எல்லாமே அவரும் அவருடைய அருள் தான்.
ஆமா.
அவருடைய தன்மை, அவருடைய சுபாவம் அருள்.
அந்த ஈஸ்வரான்னா அப்படி என்னது?
என்னங்கய்யா?
ஈஸ்வரான்னு சொல்றோம், ஈஸ்வரன் சொல்றோம்ல.
அதெல்லாம் பேர் தானேங்க, நம்ம வைக்கிற பேர் தானேங்க.
ஓ, அது மீனிங்கே கேட்டேன், வேற ஒண்ணு.
நீங்கள் வச்சது பேருலாம் வந்து நீங்கள் வந்து அப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்க.
ஓஹோ. ஓ.
ஏன்னா நம்ம மனம் சார்ந்துக்கிறோம், உடல் சார்ந்திருக்கோம், நம்ம உருவ பிரபஞ்சத்தையே கண்டு கண்டு இருக்கிறோம். அதனால் பேர் வச்சு கூப்பிட்றோம்.
ஓஹோ.
ஆனால் அவருக்கு பேர் கிடையாது,
ஆ.
நம்ம அவரை சொல்லிக்க முடியாத.
ஆஹா.
அவர் ஒரு வெளிங்க. அவர் வந்து அன்பு என்கின்ற ஒரு வெளி தான் அவர்.
வெளிதான். ஆ.
அந்த வெளியினுடைய புறத்தோற்றம் தான் நம்ம வானமாக இருக்குது.
ஓஹோ.
அந்த அன்பு வெளியினுடைய புறத்தோற்றம் வானமாக இருக்குது. அந்த வெளிக்கு உள்ள வெளியாக அவர் இருக்கார்.
ஓ.
அது அப்படியே நமக்குள்ள ஒரு புள்ளி வானமாக நம் தலைக்கு நடுவில் இருக்குது, அப்படியே தான் இருக்கார்.
ஆ.
அந்த நிலையை நாம் ஆமாம் அந்த சிவம்.
சிவம். அதுக்கு பேர் சிவம். சிவமா?
நீங்கள் அதான் சொல்கிறேன், அங்கே உள்ளே போக போக உங்களுக்கு பெயர், சொல்லு, பொருள் இதெல்லாம் மறைஞ்சிரும்.
ஆ.
அங்கே வந்து வெளிதான்,
ஓஹோ.
வெட்ட வெளி எப்படி இருக்கு இது மாதிரி ஒரு அன்புமயமான அருள் உணர்வுமயமான ஒரு வெளி, அது ஒரு ஸ்பேஸ். அதான வள்ளலார் சொல்றார், பெருவெளி அனுபவம்.
ஆ. அது.
ஆங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே என்றார்.
ம்.
அங்கே வந்து எப்படி வெட்ட வெளி நாம் பார்க்குறோமோ அதே மாதிரி நமக்குள்ள ஒரு வெட்ட வெளி இருக்குது. ஆனால் அது அறிவுமயமான ஒரு அருள் உணர்வுமயமான ஒரு வெளி. அதை தான் அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்துன்னு ஆரம்பிக்கிறார்.
ஓஹோ.
அது ஒரு அணுத்துவமான ஒரு புள்ளிக்குள்ள அகண்ட ஆகாயம் இருக்குது.
ஓ. நம்ம அதை இப்போ அதை பார்த்துட்டே இருந்தா நல்லதுங்களா புரிஞ்சுக்கு?
அது அது எப்படிங்க ஐயா?
இல்ல, அந்த புருவ மத்தியில
புருவ மத்தின்றது நம்ம இப்போ இரு இரு இருங்க.
தலைக்கு நடுவே.
இப்போ ஒரு உங்கள் பையனுக்கு உங்கள் பொண்ணு, ஒரு பையனுக்கு ஒரு உங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
ம்.
ரிசப்ஷனுக்கு முன்னாடி அவங்க எங்கே இருப்பாங்க? ரெண்டு பேரும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி மணவரையில் இருப்பாங்க.
மேடையில் இருப்பாங்க.
மணமகன் அறை அலங்காரம் பண்ணோம் இல்லையா?
ஆ. ஆ.
தேகத்தை சுத்தம் பண்ணணும், நகை அலங்காரம், ஆடை அலங்காரம், கூந்தல் அலங்காரம்லாம் பண்ணிட்டு அப்புறம் தானே கொண்டு வருவாங்க. அப்புறம் தான் திருமணம். அந்த மாதிரி நம்மை அலங்காரம் பண்ணுற இடம் எதுன்னா புருவ மத்தி. புருவ மத்தின்றது கூட சூக்கும தேக அனுபவமே ஒழிய அது இந்த மாமிச உடலில் கிடையாது. புருவ மத்தின்றது நம்ம உடம்புக்குள்ள சூக்கும தேகம் இருக்குது. அங்கே ஏற்படுகின்ற ஒரு அழுத்தத்தை தான் நம்ம அந்த இடத்த தான் நம்ம புருவ மத்தின்றோம். மற்றபடி அது உடலில் அது சொல்கிறோம் நம்ம இரண்டு புருவங்களுக்கு இடையில என்று. அந்த இடத்துல ஒரு நமக்கு மனதுக்கு ஒரு பிடிமானம் வேணுன்றதுக்காக தான் ஒரு சிறிய தீப வடிவில் நம்ம பண்ணுறோம். அது வந்து ஆரம்ப கட்டம். எப்பவுமே ஆரம்ப கட்டத்தில் இருந்துட்டு இருப்பீங்களா? இப்போ உங்கள் பையனை ஸ்கூலில் சேர்க்குறீங்க, 1ஆம் கிளாஸு. எப்பவுமே 1ஆம் கிளாஸில் இருப்பானா? 2, 3, 10, 12, அப்புறம் எம்காம், பிகாம், பிஹெச்டி பண்ணிவிட்டு அப்புறம் அனுபவத்துக்கு வந்துடணும்ல. படிப்பு முடிச்சுட்டு அப்புறம் அனுபவத்துக்கு வேற போனோம். அது மாதிரி அந்த புருவ மத்தியன்றது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான். அந்த இடத்துல ஒரு ஒளி வடிவில் கடவுளை பார்க்குறதும் ஒரு ஆரம்ப கட்டம்தான். அனுபவம்ன்றது தலைக்கு நடுவில், அண்ணாக்குக்கு மேலே மண்டை ஓட்டுக்குள்ளே முகுல மூளைக்கு மேலே ஒரு சிறிய ஒரு வெற்றிடம் இருக்குது. அந்த இடத்துல தான் கடவுள் இருக்கார். ஆனால் அவரை பார்க்க முடியாது. அந்த கடவுளும் ஹலோ ஹலோ அந்த கடவுளையும் நம்மையும் பிரிக்க முடியாது. அந்த ஒரு அத்வைத நிலையில்தான் இயற்கையாகவே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நிலையை உணர்ந்துட்டோம்னா நமக்கு அந்த இயற்கை இன்பம்ன்றது நமக்குள்ளவே இருக்குது. அது மற்ற இன்பம் போல் புறத்திலிருந்து உள்ளே வர்றதில்லை, அது உள்ளவே இருக்குது. அது அனுபவத்துக்கு வரும்பொழுது மனிதன் வந்து தான் என்றும் உள்ளவன், என்றும் ஆனந்தமாய் இருப்பவன் என்பதை அறிந்து கொள்ளுகின்ற ஒரு நிலை தான் இறவா நிலை. நன்றி ஐயா, தயவு வந்தனம்.